வணக்கம் பாலாஜி.
வணக்கம் பரணிதரன்.
பாலாஜி, இந்த வீடியோவில் எதை பற்றி பேசுகிறோன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலுமே கேட்குறேன், எதை பற்றி பேசுகிறோம்?
ஆ. கடந்த ரெண்டு நாளாகவே ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது.
என்னது செல்ஃபி எடு ஆட்டையை போடு.
செல்ஃபி எடு ஆட்டையை போடு.
எதை இப்போ எல்லாமே அப்படியா?
இதை எது செல்ஃபி எடுத்தாலும் இப்போ நீ போய் மெரினா பீச் வந்து செல்ஃபி எடுக்கணும்னா அடுத்து அங்கே ஏதாவது உனக்கு அப்படியே அதெல்லாம் நீ தான் பண்ணி ஃபைட் பண்ணி வாங்கணும்.
ஆ கொடுத்துருவாங்களா? எழுதி கொடுத்துருவாங்களா? ஓஹோ, அதுக்கு வந்து உடன்பிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
உடன்பிறப்பாக இருக்கணும், மாடல் ஆட்சியில் இருக்கணும், சம்மந்தப்பட்டு இருக்கணும் இருக்கணும்.
உடன்பிறப்பாக இருந்தாலுமே ஆமாம், அந்த அதிகாரத்துலேயும் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஏன் இதை சொல்கிறோன்னா, மாடர்ன் தியேட்டர் விவகாரம் கரெக்டா?
மா சேலம் மாவட்ட தேட்டர் விவகாரத்துக்கு கடந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னை சேலம் விசிட் பண்ணிட்டு இருந்தப்போ அதுக்கு முன்னாடி போயிட்டு பேக் கேமராவில் ஃபோட்டோ எடுக்கிறது என்ன, ஃப்ரண்ட்டில் செல்ஃபி எடுக்கிறது என்ன,
ம் அன்றைக்கெலாம் அது வந்து இப்போ பெருசாக பேசுனாங்க, பாரு முதல்வரே போய் செல்ஃபி எடுக்கிறாரு பெரிய விஷயம் அப்படின்லாம் பேசுனாங்க.
முதல்வரே ஒரு இருபது ம்
உடன்பிறப்புகள்லாம் அப்படியே சில்லறையை வாரி வீசுனாங்க. ஏதோ தியேட்டர் ஃபஸ்ட் ஷோவில் பிடிச்ச ஹீரோக்கு சில்லறையை வாரி வீசுவாங்களா அந்த மாதிரி வீசுனாங்க. இன்றைக்கி தான் தெரியுது அந்த எஃபெக்ட்லாம்.
வீசினாங்க. ஒரு ஆறு ஆறு ஏழு மாதங்கள் கழித்து அதுக்கான அந்த ஆறு ஏழு மாதங்கள்ல நமக்கு இப்போ தான் தெரியுது.
எஃபெக்ட் நமக்கு தெரியுது, முன்னாடியே போயிருக்கு.
அதெல்லாம் அப்போ இருந்தே பேக்ரவுண்ட் ப்ராசஸ் நடந்திருக்குது.
ஆமாம், ஏதோ அவங்க தைரியமான ஆளாக இருக்க போய் வெளியே வந்து பேசுனாங்க.
அந்த ஓனர் வந்து ஆயிரம்
ஏதோ ஒரு பேக்ரவுண்ட் இருக்கிறனால மாடர்ன் தேட்டருக்காரங்க வந்து வெளியே வந்து பேசியிருக்காங்க.
ம்
இதே வந்து நார்மல் அடித்தட்டு மக்கள் எத்தனை இடத்துல கட்ட பஞ்சாயத்து திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து திமுக நிர்வாகி, நான் வந்து ஏதோ ஒரு விகட் ஜூனியர் விகடன்லேயே அதில் படித்தேன், ரிப்போர்ட்டரான்னு தெரில. தூத்துக்குடியில் வந்து ஒரு பிரமுகர், திமுக பிரமுகர் வந்து அவங்க வந்து தங்கியிருக்க வீடு வாடகை வீடாம், மூணு லட்சம் வாடகை, பெரிய வீடு போல்.
ஆ ஆ ம்
அந்த வீடுக்கு வந்து சொந்த வீடாக மாற்றி கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஏதோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போக வேண்டிய வீட்டை அவர் வந்து அரசு மருத்துவர், இத்தனைக்கும் அந்த பெண்மணி வீட்டு ஓனர் வந்து அரசு மருத்துவர்.
ஆ ஆ
அந்த வீட்டை வந்து அந்த திமுக பிரமுகரே எடுத்துக்கிறாராம் வாடகையில் இருக்க வீட்டை. ஆனால் வந்து லட்சக்கணக்கில் பேசியிருக்காரு.
ம் ஆ
இதெல்லாம் வந்து தெரியல, ஏன்னா வந்து நார்மலான ஆள், அதனால வெளியே தெரியல.
ம்
மாடர்ன் தேட்டர் மாதிரி பெரிய ஆளுக்கு ஏதோ ஒரு விபத்து நடக்கும்போது வெளியே வந்துருச்சு, அதுக்கு வந்து முதல்வர் பேரும் அடிபடுது
வெளியே வந்திருக்கேன். ம் இல்லை, முதல் பேர் அடிபடுறதில்ல, முதல்வர் டைரக்டராக இன்வைட் பண்ணியிருக்கிறாரு.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடர்ன் தேட்டரே வந்து பேசுகிறாங்க, நியூஸில் பேசுகிறாங்க.
பட் ஓனரே வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து சேலத்தில் கொடுத்த இன்டர்வியூவில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு எப்படி நடந்தது. முதல்வர் வந்து அழைச்சிருக்கிறாரு, சென்னை கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க, கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்கிறாரு. இவர் ஃபேமிலியில் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாரு. அந்த ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணுற டைமுக்குள்ளேயே மாவட்ட ஆட்சியர் லைனுக்கு வந்திருக்கிறதா சொல்லப்படுகிறது.
ஆமாம்,
ஒரு ஒரு அரசு இயந்திரத்தில் செயல்படக்கூடியவர்கள், ஒரு மக்களுக்கு நலப்பணிக்காக களப்பணி ஆற்றக்கூடிய ஒரு யூபிஎஸ்சி போன்ற எக்ஸாமினேஷன் எழுதிட்டு ஒரு கவர்மெண்ட்டுக்கெல்லாம் பணிகள் இருக்கவங்க வந்து இந்த மாதிரியான விவகாரங்களுக்கு துணை போவது சரியில்லைன்றது மக்களுடைய கருத்து.
கஷ்டப்பட்டு வராங்க. ஆமாம், நாம் ஏற்கனவே தெரியும் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு வரையும் இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது என்னென்ன நடந்தது தமிழ்நாட்டில், கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு.
ம் ம் ம்
அதுக்கு தான் வந்து ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சிக்கு வராங்க.
ம்
அவங்க அவங்க வந்து இதே மாதிரி ஒரு திட்டம், இந்த மாதிரி நிலம் அபகரிச்சிருந்தா கேஸ் கொடுத்தோன்னே ரிவைவ் பண்ணி தரோன்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் மாதிரி ஏதோ கொண்டு வந்தாங்க.
ம்
ஏன்னா அத்தனை இடங்கள் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க, அதனால வந்து இந்த மாதிரி சட்டம் கொண்டு வராங்க.
ம்
திமுக காரங்க எடுத்திருந்தாங்க, நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே நிலைக்கு திருப்பி போயிடும் போல்.
ம் ம்
அந்த அன்னைக்கு பண்ண எஃபெக்ட் தான் வந்து பத்து வருஷமாக இவங்க தமிழ்நாட்டு எதிர்கட்சியாகவே இருந்தாங்க, ஆளுங்கட்சியாக ஆக முடியல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாறு வரையும் எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லை இவங்களுக்கு, அந்தஸ்தே இல்லாமல் இருந்தாங்க.
எதிர்கட்சி அந்த சொல்ல, ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்கும்போது சட்டமன்றத்தில் அதிக குரல் ஒலித்த குரல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசு, திமுகனே இல்லை, மைனாரிட்டி திமுக, மைனாரிட்டி திமுக
மைனாரிட்டி திமுக. இந்த முறை, ஆமாம், இந்த முறை வந்து பதிமூன்று கட்சி கூட்டணி, அதிமுக பிளவு, அதிமுக பிஜேபி கூட்டணியால் இவங்க வந்து அதிமுக போட்டால் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துரும்னு சொல்லி ஏமாற்றி மூணு பர்சன்ட் வித்தியாசத்தில் எட்ஜ் ஆஃப் the சீட்டு, அதுவும் வந்து பிரசாந்த் கிஷோர் போன்ற
இல்லை. பிரசாந்த் கிஷோர் போன்ற அரசியல் வல்லுநர்களுக்கு வந்து அதிக டபுள் ட்ரிபிள் டிஜிட் கோடிகளை வந்து பணத்தை ஷேர் பண்ணி வந்தது.
வட மாநிலத்திலேருந்து கூப்பிட்டு வந்தாங்க. அது ஆமாம், அந்த மாதிரி கொடுத்ததா வந்தது நியூஸ். எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரில,
அவளெல்லாம் கொடுத்து பதிமூணு கட்சி கூட்டணி, இவ்வளோ பிம்பங்கள், சோசியல் மீடியா எஃபெக்ட்ஸ் இதெல்லாமே சேர்ந்து பெரிய வித்தியாசத்தில் ஜெயிக்கல. வெறும் just three percent, single three percent ஒரு டிஃபரன்ஸாக ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஜெயிக்கல. ஆமாம், அந்த ஜெயிச்சதும் வந்து யூட்டிலைஸ் பண்ணுறாங்களான்னு கேட்டால் இல்லைன்னு தான் தோணுது. இந்த மாதிரி வந்து
இப்போ ஏன் இப்போ வந்து இப்போது அவர் கேட்ட என்னங்கிறாருன்னா, ரெண்டாயிரம் ரொம்ப ரெண்டாயிரம் காலங்கள்லேயே ஏற்காடுக்கு க யாரோ ஒருத்தர் கலைஞர் வந்து சேலம் விசிட் பண்ணிட்டு இருந்தப்போ அந்த வர்மா அந்த இடம் ஓனர் வந்து அழைத்து, இந்த இடத்த வந்து ரொம்ப ஃபேமஸான இடம், மூன்று முதல்வர்கள் வந்து இந்த இடத்துல இருந்து போயிருக்கிறாங்க, உருவாகியிருக்கிறாங்க, இது வந்து இந்த ஆர்ச்சை வந்து நீ வந்து அழிக்கக்கூடாது கரு கரு சொல்லியிருக்கிறாரு.
உருவாயிருக்காரு ஆ அப்படின்னு கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆ ஆ
அந்த ஓனர் அதான் சொல்றாரு. அவர் அவர் எனக்கு அன்னைக்கு சொல்லிட்டு போன ஒரே வார்த்தை காரணமாக தான் நாங்கள் இன்னுமே ஆர்ச் வச்சிருக்கோம்.
ஆட்சி வச்சிருக்கேன்,
மற்ற முதல்வர், ஏன்னா அவர் ஓனர் என்ன சொல்றாருன்னா, போனைய போன கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து சேலத்தை சார்ந்தவர். ஸோ அவர் கூட அம்மையார் இருந்திருக்கிறாங்க, எம்ஜிஆர் இங்கிருந்து போயிருக்கிறாங்க, அவர்களுக்கு அதை பண்ணணும் இது பண்ணணும், எங்களுக்கு எந்த விதமான தொந்தரவு பண்ணலன்னு அவர் சொல்றாரு.
எதுவும் கேட்கல. இவருக்கு என்ன வெறின்னு தெரில, பேனா வைக்கிறேன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் வரையும் போராடுறாங்க.
ம் இல்லை என்னன்னு தெரியல. இவர் என்னன்னா அங்கே அங்கே வந்து இவர் அந்த இடத்துல வந்து பணியாற்றி ஐயாயிரம் சம்பளம் பெற்றாரு, அதனால அந்த இடத்துல வைக்கணும். இப்போ கருணாநிதி ஐயாவுக்கு செலவு வைக்கணும்னா தமிழகம் எங்குமா முதலமைச்சராக இருந்திருக்கிறார், எல்லா இடத்துலையும் சிலையாக திறந்துட்டா மக்கள் எங்கே போய் வசிக்கிறது?
எங்க அதான்
அவங்கவுங்க அவங்க சொந்த இடத்த கொடுத்துட்டு இது பண்ண வேண்டியது.
அதுதான் இப்போதான் இதெல்லாம் வந்து ட்விட்டரில் வந்து இயல்பு நிலை திரும்புகிறதா திமுகன்னு விவாதிக்கிறாங்க.
ஆ ஆ
ஏன்னா வந்து அவங்க ஆட்சியில் இருக்கும்போது இதே மாதிரி தான் வந்து அப்போ ரெண்டாயிரத்தி ப பதினொன்றுக்கு முன்னாடி இருக்கும்போது இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அதே மாதிரி வந்து விழாக்கள், பாராட்டு விழாக்கள் இவங்களுக்கு இவங்களே வச்சுருப்பாங்க நிறைய விழாக்கள். இவர் அவர் இல்லாத போதும் வந்து அவருக்கான சிலை வைக்கிறதுல மும்முரமாக அந்த அரசு செயல்படுது.
ம் இப்போ வந்து மக்களுக்காக ஆட்சிக்கு வரக்கூடிய திமுக அரசு வந்து மக்கள் வாழ்வு நிலையை மே மேம்படுத்துவதற்காக உழைக்க வேண்டும். அடித்தட்டு மக்கள் எவ்வளோ கஷ்ட நிலையில் இருக்கிறாங்க, அதுக்கு பயன்படுத்தாமல் இப்போ வந்து சென்னையில் வந்து
நல்லா சொல்கிறீங்களா?
இல்லை சென்னையில் வந்து அந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி இப்போ ஒரு சிலை திறந்துருக்கிறாங்க கருணாநிதிக்கு.
ஆமாம் ஆமாம், அது எந்த ஹாஸ்பிட்டல்னு தெரில.
அந்த சட்டமன்றமாக கருணாநிதி கட்டினது வந்து ஓமந்தூர் அரசு மருத்துவமனையில் ஒரு பெரிய சிலை வந்து கருணாநிதிக்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை. ஆமாம் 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 ஆமாம். அதுக்கு வந்து பாஜக சேர்ந்த இப்போ துணை அப்போ வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தாருன்னு நினைக்கிறேன் இவர் வெங்கையா நாயுடு வச்சு திறக்க வச்சாங்க.
ம் வெங்கையா நாயுடு வச்சு தர.
இவங்க சித்தார்த்த ரீதியாக வந்து மாறுபடுறேன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் வந்து சித்தார்த்தம் இதெல்லாம் ஒத்து போகுது பாருங்களேன்.
ம்
இப்போ வந்து வெள்ள நிவாரணத்திலேயே மத்திய குழு வந்தது ஆய்வு செய்ய.
ம் ராஜ்நாத் சிங்.
மத்திய குழு என்ன சொல்லுதுன்னா வந்து ராஜ்நாத் சிங் இல்லை, மத்திய குழு வந்து வெள்ளத்தை ஆய்வு செய்ய வராங்க.
ம். ம்.
அவங்க வந்து ஒரு சான்றிதழ் கொடுத்துட்டு போகிறாங்க, சிறப்பாக செயல்பட்டதான் தமிழக அரசு. இவங்க வந்து ஆட்சியில் அப்போ இவங்க பிணைப்பாக இருக்காங்களோ, பேக் எண்டில் ஒன்றா இருக்காங்களோ, எதிர்கட்சி தலைவர் சொல்கிற மாதிரி அவங்க தாங்க பிஜேபியோட பி டீமு, நாங்கள் எங்கெங்க பி டீமு, வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாருல எல்லா ப்ரெஸ் மீட்லேயும்.
ம். ம். ஆ. ஆ.
அப்போ இவங்க தான் பி டீமுன்னு மக்களுக்கு சந்தேகம் வருது. ஏன்னா இது ஒஸ்ட்டாக பிளான் பண்ணுறாங்க, ஒஸ்ட்டாக வந்து எதுவுமே செய்யலைன்னு தெரியும் வெள்ளை வெள்ளத்தில்.
ம். ம்.
அப்பயும் வந்து மத்திய அரசு இப்படி சான்றிதழ் கொடுத்துட்டு போயிருக்காங்க, என்னத்த சொல்ல.
ம். ம்.
சரி, இந்த மேட்ருக்கு வாங்க.
அதே போல சிலை தான். இப்போ என்னன்னா ஆல்ரெடி மெரினா கடற்கரையிலேயே அவரோட சமாதி இருக்குது.
ஆமாம்,
இப்போ வந்து ஆல்ரெடி ஓமந்தூரார்ல ஒரு சிலை இருக்குது.
பல இடத்துலையும் வச்சுருக்காங்க.
பல இடத்துல சிலை இருக்குது.
ஆமாம், இப்போ பேனா சிலை வேற வைக்கிறாங்க, கடல்லே வைக்கிறாங்க.
இருப்பினும் இப்போ பேனா வந்து கடல்ல அதுக்கு பலாயிரம் கோடி செலவு பண்ணி மக்கள் வரி பணத்துல வந்து ஒரு பேனா வைக்கிறேன்றாங்க.
ஆமாம், பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க வேணான்ட்டு.
பல பேரின் எதிர்ப்பின் காரணமாக எல்லா அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், மக்கள்களின் எதிர்ப்பு குரல்களாக இப்போதைக்கு அதை நிறுத்தியிருக்கிறாங்க. கேன்சல்னு சொல்றாங்க. அது எப்பயாவது ஒரு டைம்
நிறுத்தின மாதிரி தெரியல, எல்லாத்துக்கும் அனுமதி வாங்கிட்டே வராங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் அனுமதி வாங்கிட்டாங்க. பர்ஃபெக்டாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ஆமாம், இப்போ உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆன அப்புறம் அவரை வச்சு கையெழுத்து போட வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதை எப்பயோ கொண்டு வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆ
எனக்கும் தெரில, சும்மா ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறேன்.
அந்த கையெழுத்து ஆ அந்த கல் அந்த கல் கிரைனைட் கல் வந்து தொடங்கப்பட்டது இவரோட பேர்.
இரு இருக்கலாம் இருக்கலாம் இவங்களுக்கான இவங்க அப்படி பண்ணக்கூடிய ஆட்கள் தானே, அதனால சொல்கிறேன்.
மக்கள் வரி பணம் எந்தெந்த மாதிரி வீண் செலவுகளாக இப்போ ம இப்போ வந்து மதுரையில் வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க.
ஆ
சரி, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு படிப்பதற்கு நல்ல செயல்களாக செய்யணும். சிலை கட்டுறது, பேனா வைக்கிறது.
ம் ஆமாம், கரெக்டு ஜி. இப்போ நம்ம விமர்சனம் பண்ணாலுமே இப்போ நூலகம் வந்து சரி நல்ல திட்டம் தான், உங்கள் பேரில் வைக்கிறீங்களா, சரி வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை.
ம். குழந்தைகளோ பேர் வந்து யார் பேர் வேணால் வைக்கலாம். அதனால பயனடைகிறவங்க தான் மக்கள்.
அது வைக்கிறது தப்பு இல்லை. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்களோட சார்ந்த சிஎம்மோ அவங்க தலைவர்கள் பேரில் வைக்கிறது தவறு இல்லை.
தவறில்லை.
ஆமாம்
அதே போல் வச்ச பேர் வந்து மாற்றக்கூடாது.
ஆமாம்
இப்போ இப்போ நிறைய சட்டக்கல்லூரிகள் வந்து பேர் மாற்றம் வந்து அம்மா பேரில் வந்து மாற்றிருக்கிறாங்க.
ஆமாம். மீனவ கல்லூரிக்குள்ளே ஏதோ மாத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
பெ பெயர் மாற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பெயரை மாற்றுறதுனால எந்த இதுவும் ஆக முடியாது. அங்கே உள்ள நடத்தக்கூடிய கல்வியில் அதோட தரத்தை உயர்த்துவதனால தான் மக்கள் வந்து அதிக நாலேஜோட ப படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வெளியே போய் வாழ்வு நிலையில் மேம்பட முடியும்.
இப்போ
பேரை மாற்றுறதுனால, போர்டை மாற்றுறதுனால எந்த மாற்றமும் வரப்போகிறதில்ல.
இப்போ பேரை மாத்துறதுனால என்ன நடக்கும்னா, ஒருவேளை ஜெயலலிதா அவங்களே மறந்துடுவாங்கன்னு நினை சொல்கிறாங்களா, இல்லைன்னா எம்ஜிஆரையே மறந்துடுவாங்கன்னு இவங்க பேரை மாற்றுறாங்களான்னு தெரியல.
ம்.
ஏன்னு தெரியல.
மக்கள் வந்து
இப்போ இப்போ நாமளே வந்து கையை வச்சு சூரியனை மறைச்சோன்னு வச்சுக்கோங்க, சூரியன் மறைஞ்சிரும்.
ம்.
ஆனால் நிஜமாக மறைஞ்சிருச்சா?
ஆ மறையாது.
இல்லை இல்லை.
ஆ.
அந்த மாதிரி தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
யா மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. யாரையும் யாரும் மறக்க போகிறதில்ல. யார் யார் நல்லது பண்ணுறாங்க, நல்லது பண்ணுன்றது கவனிச்சுக்கிட்டே வராங்க. சரியான நேரத்தில் தக்க மக்கள் தக்க கட்சிக்கு மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நீங்கள் வந்து மக்களுக்கு உழைக்கணுங்கிறது தான் மக்களோட குடும்பத்து கருத்து.
சரி விடுங்க ஜி, அவங்க உழைக்கிறாங்க உழைக்காம போகிறாங்க. இந்த செல்ஃபி எடு ஆட்டிய போட பற்றி பேசு ஜி.
அப்படி அப்படி விட முடியாது. ஏன்னா இப்போ வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டு நம்ம வந்து ஆட்சிக்கு வரோம். நீங்கள் பாட்டுக்கு வர்றது அதி அதி விலை விய விலை உயர்ந்த காரில் வர்றது, கான்வாயில் வர்றது, நூறு காரு ஐம்பது காரில் வர்றது, மக்கள் வரி பணத்தை கட்டிக்கிட்டு நம்ம என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது நாம், அந்த வரி பணத்தை வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறது இவங்க.
சரி விடுங்க ஜி, அதெல்லாம் வாஸ்தவம் மக்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும். அதாவது இப்போ ஏன் மாடர்ன் தேட்டர் விவகாரம் பெருசாகுதுன்னா, மாடர்ன் தேட்டர் ஓனர் வந்து ஒரு நூற்றி முப்பத்தி நான்கு படம் எடுத்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மாதிரி அங்கே சேலத்துலேருந்தே ஒரு Production house வச்சு ரன் பண்ணியிருக்காங்க.
ம். ஒரு பழமையான production. First ஃபர்ஸ்ட் கலர் ஃபிலிம் தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட்டு கலர் ஃபிலிம் அவுட் பண்ணது மாடர்ன் தேட்டர் சினிமாவோட.
ஆ ஆமாம், மலையாளம் ஃபிலிமும் அவங்க தான் அவுட் பண்ணது. அந்த மாதிரி வந்து புராதாரம் எப்படி சொல்ல, ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஏவிஎம் ப்ரொடக்ஷன் மாதிரி இருக்க ஒரு ஹவுஸை வந்து இந்த மாதிரி மிரட்டி பார்க்குறாங்க.
ஆமாம்.
அதனால தான் வெளியே வந்திருக்கு. இதே சாதாரண மக்களுக்கு பண்ணுறதெல்லாம் வெளியே வரல. இன்னுமே மக்கள் பல இடத்துல போராடிட்டு தான் இருக்காங்க.
அது ம்.
முதல்வரே இப்படி பண்ணும்போது யார்கிட்ட போய் முறையிடுறதுன்னு தெரியல.
உடனடியாக அதை உடனே அந்த ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் போய் அந்த கா ஹெச்டி போர்டு வந்து கல் வந்து அந்த கரெக்டாக காம்பவுண்டில் போய் நட்டுட்டு வராங்க.
கல் ஒன்று புதுசாக நட்டுறாங்களாம். அதில் ஒரு காமெடி பார்த்தீங்களா? ஹைவே டிபார்ட்மெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பிற்பகுதியில் பிற்பகுதியாக முற்பகுதியில் தான் வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட்டே தொடங்கியிருக்கு.
ம். தொடங்கப்பட்டது. ஆ.
ஆனால் வந்து இந்த மாடர்ன் தேட்டர் அங்கே ஆர்ச்சி அமைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரேஞ்சில்.
முப்பது ரேஞ்சில்.
இவங்க புதுசாக போய் கல் நட்டுட்டு ஹைவே டிபார்ட்மெண்ட் சொந்தன்றதெல்லாம் கேள்வி கொடுத்தா இருக்கு.
ம். இல்லை, ஒரு இடம் வந்து கேட்கப்படுகிறது, இடம் கிடைக்கவில்லை என்றால் அது எப்படி வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிறது தொட
ஆமாம், என்ன வேணுமோ பண்ணலாம், அரசு இயந்திரம் கையில் இருந்தால் என்ன வேணுமோ பண்ணலாம் அப்படின்றதான்.
அந்த மாடர்ன் தேட்டர் ஓனர் வந்து சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் வந்து கோர்ட்டை அணுகிறோம், ஸோ கோர்ட் மூலிமா சட்ட படி நாங்கள் அதை வந்து மேற்கொள்ள போகிறோம்.
நல்ல வேளை இவர் வந்து இந்த செல்ஃபியோட நிக்கல ஜி. பல குளத்து முன்னாடி ஒரு குளத்து முன்னாடிலாம் செல்ஃபி எடுத்திருக்காரு. ஒருவேளை ஆமாம், ஒருவேளை அங்கே ஜி ஸ்கொயர் வருதா என்னன்னு தெரியல.
ஸ்டாலின்.
ஏன்னா முன் உதாரணம் தானே. இப்போ இது கேட்குறாங்கன்னா அப்போ அங்கே ஜி ஸ்கொயர் வருமா இருக்கும். இன்னும் சில இடத்துல ஃபோட்டோகிராஃபருக்கெல்லாம் வந்து நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தார். அன்றைக்கி வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ் டேவா
ஆமாம் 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 ஆமாம், அவரோட வீட்டில் தான், வீட்டில் தான்.
வீட்டில் தான் இல்லை, ஆனால் ஃபோட்டோகிராஃபர்ஸை ஃபோட்டோ எடுத்தார்ல, அவங்கெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ம்.
தயவு செஞ்சு அவங்களுக்குலாம் எதுவும் ஆகக்கூடாது.
ம். அதே போல் அதே ஜி ஸ்கொயர்னு சொன்னோடனே ஞாபகம் வருது, பரந்தூர் விமான நிலையத்தை சுற்றி பல ஏக்கராக்கள் வந்து அந்த கம்பெனி பேர் இருக்கிறதா பார்க்குறோம்.
ஆமாம், பரந்தூர் பற்றி சொன்னதும் இன்னொன்று ஞாபகம் வருது. முன்னாள் ஆட்சி அதிமுக ஆட்சியில் எட்டு வழி சாலை, எட்டு வழி சாலையில் வந்து
சேலம் டு திருவண்ணா சேலம் திருவண்ணாமலையில் சென்னை போகிறது.
சென்னை சென்னை போகிறதுல பல போராட்டங்கள் ஜி.
ஆ. ம்.
இது பண்ணவே கூடாதுன்ட்டு.
பண்ணவே விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது, அது பாதிக்கப்படுது, இது பாதிக்கப்படுது.
இது திமுக மட்டும் பண்ணல ஜி.
ம்.
திமுக கூட்டணியில் இருக்க கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், இன்னும் என்னென்ன சின்ன சின்ன கட்சிகள் இருக்கோ, மதிமுக மதிமுக தான் ஹைலைட்டு.
ம். மதிமுக.
இந்த மாதிரி எல்லா கட்சியும் வந்து பண்ணது தான் வந்து வேணவே வேணான்னாங்க. சரி, ட்ராப் பண்ணிட்டாங்க.
சரி.
சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பரந்தூர் வந்து அதோட பெரிய ப்ராஜெக்ட். எத்தனை கிராமம், ஒரு இருபது கிராமம் ஏதோ போக போகுது.
ம்.
இருபது கிராமம் நாற்பது கிராமமும் எடுக்க போகிறாங்க.
எடுக்க போகிறாங்க.
அவனோட வாழ்வாதாரமே போயிடுச்சு ஜி.
போயிடுச்சு.
கிராமம்னா அப்போ என்ன ஜி?
அவங்க காலங்காலமாக அந்த இடத்துல விவசாயம் பண்ணிக்கிட்டு அதையே ஒரு நம்பிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்த மக்களுக்கு வந்து இன்னைக்கு அந்த வாழ்வாதாரத்தையே அவங்க இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
இப்போ அவனை வாழ்வாதாரம், அதான் வாழ்வாதாரமே பாதிச்சுச்சுன்னா அவங்க எங்கே போய் என்ன பண்ணுவாங்க?
அவ்வளோதான், ஒன்றும் போக வேண்டியதுதான், தலையில துண்டை போட்டு போக வேண்டியதுதான்.
அவ அதான் இல்லை, இது வந்து எவ்வளோ பெரிய ட்ராபேக் பாருங்களேன். அங்கே தான் நீ விமான நிலையம் அமைக்கணுமா? அதே மாதிரி வந்து திருவண்ணாமலையில் எந்த ஊர் அது, திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிப்காட் இப்போ அமைக்கிற விரிவாக்கம் பணிகளுக்கு விவசாயிகள் போராடுறாங்க.
ஆ.
ஏழு பேர் மேலே குண்டாஸ் பாஞ்சிச்சு
குண்டாஸ் பாஞ்சிட்டு அவங்க வந்து கோர்ட்டில் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் குண்டாஸ், அப்புறம் கடைசியாக ஒருத்தர் மேலே மட்டும் போட்டிருந்தாங்க.
போட்டுருந்த தொடருது.
ம். இப்போ அந்த கோர்ட்டில் கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே நேற்று வந்து எதிர்க்கட்சி தலைவரை சந்திச்சிருந்தாங்க.
அப்போ ஆமாம், ஆமாம், எதிர்கட்சி தலைவர் சந்திச்சாங்க. அவர் அறிக்கை விட்ட அப்புறம் குண்டாஸ் வாபஸ் வாங்கினாங்க.
ம்.
சரி, அது ஒரு பக்கங்க. இப்போ மத்தியில் பிஜேபி அரசு விவசாயிகளுக்கு எதிராக வந்து அந்த ஏதோ ஒரு டிராஃப்ட் கொண்டு வந்தாங்க, விவசாய சட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஆமாம் ஆமாம், டெல்லியில் உடனே தொடர் போராட்டங்களாக இதை.
தொடர் போராட்டம். அதற்கு இங்கே இருக்க கனிமொழி தலைமையில் திமுக அரசு கனிமொழி இருக்காங்க, இன்றைக்கும் இருக்காங்க, எம்பியாக தொடர்றாங்க.
ம். ம்.
இதுக்கெலாம் அவங்க பேசலை.
பேச மாட்டாங்க.
சாதாரண விவசாயிகளுக்கு மேலே எதுக்குங்க குண்டாஸ் போடணும்?
ம்.
எதனா ஒரு அவசியம் இருக்கா? அடித்தட்டு மக்கள், ஒரு விவசாயி எங்கே.
அவங்க அவங்களோட உரிமைக்காக போராடுறாங்க.
ஆமாம், அது வந்து அதிமுக ஆட்சியிலையும் வந்து நிலம் எடுக்கலையா அப்படின்னு நீ கேட்கலாம்.
ம்.
முன்னாள் ஆட்சியிலும் நிலம் எடுக்கப்பட்டது.
ம்.
அது இவர் ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டார் எதிர்கட்சி தலைவர். அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இருபோக விவசாயம் செஞ்ச இடத்தெல்லாம் எடுத்ததில்ல, மக்கள் அதே மாதிரி நிறையா போராடினாலும் அங்கே எடுக்க மாட்டாங்க, வேறு இடத்துக்கு போயிடுவாங்க ஆல்டர்னேட்டாக.
எடுத்தது கிடையாது. ம். ம்.
அப்படி ஆல்டர்னேட் இடத்துக்கு போகாமல் அங்கேயே நீ ஒரு விரிவாக்கம் பண்ணணும்னு என்ன அவசியம்? இது ஒரு பக்கம் குண்டாசு போட்டு முடக்க பார்த்தாங்க.
ம்.
அதே இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியூர்லேருந்து ஆளை கொண்டு வந்து எங்களுக்கு சிப்காட் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி போராட வைக்கிறாங்களாஞ்சி.
ஓ! வெளியூர் ஆட்கள்.
வெளியூர் ஆட்களை வச்சு அடம் பிடிச்சி, சம்மந்தம் இல்லை, அவங்க யாருன்னே தெரியாது ஜி.
அவங்களுக்கும் அந்த இடத்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
அவங்க விட்டா வட மாநிலம் கூட இருக்கலாம், பிரசாந்த் கிஷோர் ஆளுங்களா இருப்பாங்கன்னு தெரில.
ம். ஆ.
தப்பாக சொல்ல, சும்மா காமெடிக்கு சொல்கிறோம்.
ஆ.
ஆனால் வந்து இது நடக்குது ரியாலிட்டியில். அவங்க யாருன்னே தெரில, அவங்க கொடுக்குற ஐநூறுரூவாய்க்கோ எதுக்கும் வந்து போராடுறாங்க. அந்த மக்களும் வந்து உணர்ந்துக்கணும், அது வந்து உங்கள் நிலம், அது அந்த மக்கள் உணரணும்னு கேட்டுக்கிறோம்.
ம்.
அரசு என்ன வேணுமோ பண்ணலாம், அந்த மக்களுக்கு எங்கே போச்சு? அது உன்ன மாதிரி இருக்க இன்னொருத்தன் இடம் தானே ஜி. அவங்க வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுலாம் வந்து அசிங்கமாக இருக்குது.
ஆமா.
மக்கள் மக்களை கூட்டணியோடு இருந்து மக்களுக்கான ஆட்சி முன்னெடுக்கிறதுக்காக அந்த மக்கள் போராடினா கூட பரவாயில்ல. ஒருத்தன் வேணான்னு சொல்கிற இடத்துக்கு மக்களையே கூப்பிட்டு வந்து போராட வைக்கிறதெல்லாம் அபத்தமான அசிங்கமாக இருக்குது பார்க்க.